ஒரு உதாரணம் சொல்றதா இருந்தா, இந்த சிங்கப்பூர் ஏர்லைன்ஸ் இருக்குதானே, யாராவது போய்த்திருக்கிறீங்க சிங்கப்பூர் ஏர்லைன்ஸில்? சந்தர்ப்பம் கிடைச்சா போயிட்டு பாருங்க, வெளிநாட்டு போகிற சந்தர்ப்பங்கள் கிடைச்சா. அவங்க என்ன செய்யறாங்கன்னா மார்க்கெட்டிங்கில், அதாவது ஒரு உளவியலாளர் எழுதுறார், சிங்கப்பூர் ஏர்லைன்ஸ் வந்து இன்றைக்கு நம்பர் ஒன்னு நிற்கிறதுக்கு ஏன் காரணம் அப்படின்னு அவர் சொல்றார். இது உண்மையில ஒரு மார்க்கெட்டிங் தான். எப்படின்னா, அவங்க ஒரு பெர்ஃபியூம் அடிக்கிற கம்பெனியில் அவங்க ஒரு ஒரு பெர்ஃபியூம் ஒன்று அடிச்சிருக்கிறாங்க. உலகத்தில் அந்த பெர்ஃபியூத்தை வேறு யாருக்கும் கொடுக்கக்கூடாது, சிங்கப்பூர் ஏர்லைன்ஸ் எங்களுக்கு மட்டும்தான் தரணும். அந்த பெர்ஃபியூத்தை ஒருத்தர் நுகர்றதாக இருந்தால் சிங்கப்பூர் ஏர்லைன்ஸ் அந்த ஃப்ளைட்டுக்கு ஏறிட்டு வந்தால் மட்டும்தான் அவனுக்கு அந்த வாசம் படும். இது ஒன்று. ரெண்டாவது, இந்த ஏர் ஹோஸ்டஸ் மாதிரி இருக்காங்க தானே, பெண்கள் வேலைக்கு வேலை செய்வாங்க, சாப்பாடுலாம் சேவ் பண்ணுவாங்க இல்லையா, அவங்களுக்கு எப்படி இன்டர்வியூ வைப்பாங்கண்டா, பொதுவாக ஏன்னா இதுகளை வந்து இன்டர்வியூ வச்சு அவங்க குவாலிஃபிகேஷனுக்கு பார்த்துருவாங்க. இவங்களோட இன்டர்வியூட ஃபர்ஸ்ட் என்ன தெரியுமா, ஒரு உடுப்பு தச்சு வச்சிருப்பாங்க. பெண்கள் உடுக்க வேண்டிய அந்த உடுப்பு, ஃப்ளைட் உள்ளுக்கு எந்த உடுப்பு உடுக்கணுமோ அதை ஒரு சைஸுக்கு தச்சு வச்சிருப்ப தச்சு வச்சிருப்பாங்களாம். அந்த உடுப்பை ஃபர்ஸ்ட்டுக்கு போடணுமா, அந்த உடுப்பை போட்டு அந்த உடுப்பு சைஸாக இருந்தக்கூடிய பெண்களை தானே இன்டர்வியூக்கு எடுப்பாங்க. தடிச்சவங்க மெலிஞ்சவங்க அப்படியெல்லாம் எடுக்க மாட்டாங்க. அந்த சிங் ஏர்லைன்ஸ் உள்ளுக்கு வேலை செய்கிறவங்க அவ்வளோ பேரும் ஒரே சைஸாக இருக்கும். இது அவங்களோட ஒரு குவாலிட்டியாக வச்சிருக்கிறாங்க. நான் என்ன சொல்ல வரேன்டா, இது மார்க்கத்தில் கூடாத சப்ஜெக்ட் வேற. இந்த மார்க்கெட்டிங்ல எந்த அளவுக்கு இந்த உலகம் போய்கொண்டிருக்கிறது, இதை ஒரு முஸ்லீம் பின்பற்றலாமான்னு கேட்டால் தான் நம்ம பத்து தடவை யோசிக்கணும். என்ன தெரியுமா, எந்த பெரிய மார்க்கெட்டிங் அதில் நீங்கள் எவ்வளோதான் துறை போக கற்றாலும், நீங்கள் மார்க்கெட்டிங்கில் பிஹெச்டி முடிச்சிங்கன்றாலும் இஸ்லாமிய வரையறையை தாண்டி நீங்கள் ஒரு விஷயம் செஞ்சீங்க, அது மார்க்கத்தில் எச்சரிக்கை செய்யப்பட வேண்டிய ஒரு முக்கியமான பாவம் என்பதை, அது டேஞ்சரான ஒரு விஷயம் என்பதை நாங்கள் புரிஞ்சு கொள்ள வேண்டும். எனவே விதவிதமாக நிறைய உதாரணங்கள் சொல்லிட்டு போகலாம். இன்றைக்கி புதிய சிஸ்டம் எப்படி, ஒரு பேரை முன் துண்டை சிங்களத்தில் பின் துண்டை இங்கிலீஷில், அது ஒரு மார்க்கெட்டிங். அதே மாதிரி அண்டை கண்டேன் ஒரு ஊரில் ஒரு கடை உண்டு, அவரோட கடையோட பேர் வந்து டிஃபரெண்ட். உதாரணத்துக்கு கடையோட பேர் டிஃபரெண்ட். அப்போ அங்கே வந்து டிஃபரெண்ட்டில் அந்த டிக்கு போகிற ஐ வரணும் இல்லையா, அங்கே ஒரு பூ ஒன்று வச்சிருக்கிறாங்க, அது ஒரு டிஃபரெண்ட்டாக காட்டுறது. அப்போ கடையோட பேரும் டிஃபரெண்ட், அவரோட போர்டும் டிஃபரெண்ட். விளங்குதா உங்களுக்கு? தலைகீழாக பேர் எழுதுவாங்க, அப்படி ஃபர்ஸ்ட் எழுத்த தலைகீழாக எழுதுவாங்க. அது பல முறையில் செய்யலாம். இதெல்லாம் மார்க்கத்தில் அனுமதி. நான் சும்மா உதாரணத்தை சொல்கிறேன், இதைகளை செஞ்சுட்டு போயிடலாம். அப்போ நீங்கள் பாருங்க, ஏண்ட பொருளை ஏண்ட கடைக்கு ஆட்கள் கூடுதலாக வரணுமெண்டா நான் எப்படி மார்க்கெட்டிங் பண்ணணுமோ அப்படி மார்க்கெட்டிங் பண்ணுவோம். ஆனால் பெண்களை வச்சோ இஸ்லாமிய வரையறைகளை தாண்டி மியூசிக்குகளை உபயோகிச்சோ அடுத்தவனுக்கு அநியாயம் பண்ணி நாங்கள் எங்களோட மார்க்கெட்டிங் ஒரு நாள் செய்யக்கூடாது. ஏன்னா இன்றைக்கு மேற்கத்திய கலாச்சாரம் எப்படி எந்த அளவுக்குன்னா அவங்களோட திட்டமே பிஸ்னஸ் என்ற பேரில் முஸ்லீம்களை என்ன செய்யணும், அதுக்குள்ளே எடுக்கணும். பிஸ்னஸ் என்ற காட்டி வியாபாரம் என்றதை காட்டி முஸ்லீம்களை அப்படியே உள்ளுக்கு எடுக்கணும். எனவே அதில் நாங்கள் தான் என்ன செய்யணும், தப்புற வழியை பார்க்கணுமே தவிர அவன் எங்களை தொடுறதுலேருந்து அவன் தப்ப மாட்டான். அவன் எங்களை பின்னால் சைத்தான் எங்களை விரட்டிக்கொண்டே தான் இருப்பான். சைத்தான் எங்களை விரட்டிக்கொண்டே எந்த அளவுக்கு சகோதரன் இன்றைக்கு இந்த சாஃப்ட் ட்ரிங்க்ஸ் இருக்குதானே, இந்த ஸ்ப்ரைட், கொக்கா கோலா, இந்த சாஃப்ட் ட்ரிங்க்ஸுகள், இதுகளோட அட்வர்டைஸை பாருங்க பாப்போம். முக்கியம் ஆட்கள் டயர்டாக ஒரு இடத்துல, நல்ல டிராஃபிக் ஜாம் ஆகுற அந்த கட்டும் களைப்பாகிற இடத்துல பெரிய ஒரு பேனர் அடிச்சு வச்சிருப்பான். நான் அன்றைக்கு ஒருத்தரை விசாரிச்சேன், ஒரு இந்த சாஃப்ட் ட்ரிங்க் ஒரு போர்டு நடிச்சிருக்கிறாங்க, வருஷத்துக்கு ஆறு ஆறு லட்சம் அவங்களுக்கு கொடுக்குறாங்க. அந்த இடம் கொடுத்துருது ஒன்றும் இல்லை. அப்போ சும்மா பில்டிங் லோசம் அடிச்சிருக்கிறான், வருஷத்துக்கு ஆறு லட்சம் அந்த கம்பெனி கொடுக்குறான். எப்படி கொடுக்குறான்டா, அவனுக்கு ஆறு லட்சம் நத்திங். அடிச்சுக்கிற இடம் முக்கியமான இடம், எல்லா இடத்துக்கும் விஷுவல் அப்படி விளங்குது. அப்போ அது எப்படி ஐஸ் கியூப் ஐஸ் கட்டியெல்லாம் போட்டு டயர்டாக ஒரு டைம் ஒரு பதினோரு மணி பன்னெண்டு மணிக்கு அதை அந்த போர்டை கண்டோம்டா அப்படியே கொஞ்சம் ஒரு சாஃப்ட் ட்ரிங்கோட குடிச்சிருவோம். டக்குன்னு நாங்கள் வாகனத்தில் போனால் அடுத்த அடுத்த கடையில் நிப்பாட்டுறோம், அடுத்த கடையில் நிப்பாட்டுறோம், நிப்பாட்டி அதைத்தான் குடிப்போம். அப்போ இது ஒரு வித்தியாசமான ஒரு மார்க்கெட்டிங். எனவே அதில் கூட பெண்கள்ட்ட ஃபோட்டோஸ் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. அப்போ நான் எங்களுக்கு என்ன செய்யலாம், முஸ்லீம்களோட ஒரு பிராண்டா நாங்கள் என்ன செய்கிறோம், பிராண்டை போடுங்க, அந்த ட்ரிங்க்ஸை போடுங்க, ஐஸ் கட்டியே போடுங்க, பெண்களை விட்டுருங்க. எனவே சகோதரர்களே, மார்க்கெட்டிங்கில் நிறைய பேசலாம். நீங்கள் நிறைய வியாபாரம் பண்ணக்கூடியவங்க, நிறைய பேர் அதை தேடி படிங்க. படித்து எதுவெல்லாம் இஸ்லாமிய வரையறைக்கு உட்பட்டு இருக்குதோ அதை மட்டும் நம்ம ஃபாலோ பண்ணுவோம். மார்க்கத்துக்கு முரணாக இருக்குமாக இருந்தால் அவைகளை முற்றுமுழுதாக நம்ம தவிர்த்து கொள்ளணும்.